பாருங்க, இதே போல் இன்னொருத்தவங்க இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே என்னடா இவங்க ரெண்டு பேர் ட்வின்ஸா அப்படின்னு பார்த்துறாதீங்க. பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்குது, ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. டக்குன்னு பார்க்கும்போது இப்போ பக்கத்தில் வச்சு உங்களுக்கு காட்டும் போது அவங்களுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இவங்க வந்து பெட்டல்ஸ் ப்ராடாக இருக்காங்க. அடுத்தது இவங்க வந்து என்னென்னா அந்த பெட்டல்ஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிறாங்க, ஏரோ பெட்டல்ஸ் ஆட்டம் இருக்கிறாங்க. இவங்க ரவுண்டு இதில் வந்திருக்கிறாங்க. கலர் என்னமோ சேஞ்சு. இவங்க வந்து இந்த வாடாமல்லி கலர் பிங்க் இருக்கு இல்லையா, இவங்க வந்து டார்க்காக இருக்குது, இவங்க வந்து ஒயிட் லைட்டாக இருக்கிறாங்க. இதுதான் வேரியேஷன். சட்டு நம்ம தனித்தனியாக இவங்களை வச்சு பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் சட்டுன்னு. ஆனால் நிறைய பேருக்கு இதை இந்த இது என்ன சொல்கிறது, இந்த ரெயின் லில்லிஸை பற்றி அதுலேயே பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும், இது வேறு இது வேறு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறவங்களுக்காக இது தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இன்ஃபர்மேஷன். இவங்க வந்து சம்மர்ச்சில், அதாவது இவங்க வந்து சம்மர்ச்சில், இவங்க வந்து சுகர் ப்ளஸ், ரெண்டு பேர். Okay, thank you.